நாடு நல்ல நாடு, நாடு செழுமையான நாடு, நாடு ஒழுக்கமான நாடு. இப்படி பார்க்கையிலே நிச்சயமாக இன்றைய மோசமான நிலைக்கு காரணம் நம்முடைய தேசமல்ல. பின் யார்? அரசியல்வாதிகளா அல்லது மக்களா? அரசியல்வாதிகள் என்றால் முந்தைய தலைவர்களா, இன்று இருக்கக்கூடிய தலைவர்களா? நிச்சயமாக முந்தைய தலைவர்கள் இல்லை என்று என்னால் அறுதியிட்டு உறுதியாக கூற முடியும். காரணம், முந்தைய தலைவர்கள் இந்தியாவின் சொத்தாக இருந்தார்கள். இன்றைய தலைவர்கள் இந்தியாவை சொத்தாக்க நினைக்கின்றார்கள். முந்தைய தலைவர்கள் தன்னை பற்றி சிந்திக்காமல் இந்த மண்ணை பற்றி மட்டுமே சிந்தித்தவர்களாக இருந்தார்கள். இன்றைய தலைவர்கள் இந்த மண்ணை பற்றி சிந்திக்காமல் தன்னை பற்றி மட்டுமே சிந்திப்பவர்களாக இருப்பதுதான் கோளாறு. வெளிநாட்டிலிருந்து வியாபாரம் செய்ய வந்தவர்கள் கூட ஆட்சி செய்தார்கள். ஆனால் ஆட்சி செய்ய வந்தவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள் என்பதுதான் கொடுமை. இரண்டிலுமே இழந்தது நாம் தானே. முந்தைய தலைவர்களைப் பற்றி இந்த இடத்திலே நான் பதிவு செய்தே ஆக வேண்டும். நடைப்பயணத்தின் போது ஒரு மூதாட்டி மாற்று உடை இல்லாமல் குளித்து முடித்த பிறகு தன்னுடைய ஒரே சேலையை காய வைப்பதற்காக ஒரு பக்கத்தை உடலிலே உடுத்தி கொண்டு சேலையின் மறுபக்கத்தை மரத்திலே கட்டி தன்னிடமிருந்த ஒரே சேலையை உலர்த்தி கொண்டிருந்ததை பார்த்த அன்றைய தினம் முதல் அரை நிர்வாணமானார் மகாத்மா காந்தி. இறக்கும் போது கூட சொத்து சுகம் ஏதுமின்றி, துணையிருக்க யாருமின்றி, சில சில்லறை காசுகளுடன் இறந்தே கிடந்தார். மூன்று முறை முதலமைச்சராக இருந்து இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்து கல்வி கண் கொடுத்த காமராஜர். அடுக்கடுக்காய் பேசி நிற்பார். அலையலையாய் கருத்து வரும். பொடி வைத்து ஊதுவதில் பொற்கொல்லர் தோற்றிடுவார். சாணக்கியனா அவனையும் சாடுகின்றேன் பாரென்பார். கோலோச்சும் கோமான்கள் குறுக்கு வழி சென்றிட்டால் தருக்கடக்கி நிற்க வைத்து தர்க்க பாடம் கற்பிப்பார். முதலமைச்சராக இருந்து எந்தவித சொத்துமே இன்றி இறந்தே போனார் பேரறிஞர் அண்ணா. காலுக்கு செருப்புமில்லை, கால் வயிற்று கூழுமில்லை, பாழுக்கு உழைத்தோமடா, பசையற்று போனோமடா என்று தொழிலாளர் தோழர்களிடம் வசூலித்த பணம் கையிலே இருந்தும் பசி மயக்கத்திலே அதிலிருந்து ஒரு செப்புக்காசை கூட எடுக்காமல் வறுமை தீயிலே தொழிலாளர் தோழர்களுக்காக பேசி பேசி வறுமையிலேயே வாழ்ந்து மடிந்தே போனார் ஜீவா. எப்படிப்பட்ட தலைவர் பாருங்கள்.